Hello friends, welcome to Home Food Zone. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே சிம்பிளான டிஃப்ரெண்ட்டான ஒரு thokku recipe. இது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசைன்னு எல்லாத்துக்குமே நல்ல காம்பினேஷனாக இருக்கும். சப்பாத்தி கூட ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். அது எப்படி செய்யறதை பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி வந்து ஒரு நானூறு கிராம் அளவுக்கு பெரிய vengayam எடுத்திருக்கேன். தோலை எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. இது இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் சின்ன ஓட்டை இருக்கிற கிரேட்டர் நல்லா பொடுசாக துருவி எடுத்துக்கோங்க. அப்படின்னா சாப்பர் இருந்ததுன்னா அது அதில் போட்டு கூட நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்துக்கணும். மிக்சியில் போட்டு அடிச்சோன்னா ரொம்ப பேஸ்ட் மாதிரி ஆகிடும். அதனால் கொஞ்சம் இந்த மாதிரி துருவி எடுத்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா வரும் கன்சிஸ்டன்சி. துருவி எடுத்ததுக்கப்புறமா ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு கால் கப் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் இருந்ததுன்னா இன்னும் நல்லா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஒரு டீஸ்பூன் அளவு கடுகு உளுந்தம் பருப்பு, ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு பத்து பல் பூண்டு தோல் எடுத்துட்டு முழுசாக சேர்க்காம நல்லா இந்த மாதிரி தட்டி சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை, ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்துக்கோங்க. இந்த பூண்டு நல்லா செவந்து வரணும், கடலைப்பருப்பு நல்லா செவந்து வரணும். அது வரைக்கும் நல்லா டைம் கொடுத்து வறுத்துக்கோங்க. நீங்கள் பூண்டு துருவி சேர்க்குறதா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா தட்டி போடுறதா இருந்தால் கூட போட்டுக்கலாம். துருவி சேர்க்குறத விட இந்த மாதிரி தட்டி போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். பூண்டு மட்டும் தட்டி போட்டுக்கோங்க. இப்போ நல்லா ஒரு ஒரு நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்திங்கன்னா நல்லா பூண்டு செவந்து வந்துடும். பூண்டு நல்லா ஓரளவு இந்த மாதிரி செவந்து வந்ததும் இது கூட நம்ம ஏற்கனவே துருவி எடுத்து வச்சிருக்கிற இந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டு நிமிஷம் வரைக்கும் கைவிடாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நம்ம துருவி சேர்த்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் டைம் எடுக்காது. ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வறுத்தாலே நல்லா பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லாவே வதங்கிடும். நல்லா இந்த மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் கைவிடாமல் வறுத்ததும் இது கூட சேர்க்கறதுக்காக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு கொஞ்சமாக புளி மட்டும் எடுத்துகிட்டு ஒரு அரை கப் தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதை நம்ம சேர்த்துக்கலாம். இது வரைக்கும் நம்ம அதில் உப்பே சேர்க்கலை. ஒரு டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்துட்டு நம்ம கரைச்சி எடுத்து வச்சுருக்கிற அந்த புளி தண்ணியை அதோட சேர்த்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. புளி தண்ணியோடு சேர்த்து நல்லா கலந்ததும் இதை மூடி வச்சு ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. நல்லா அந்த புளி கரைசல்லையே இந்த vengayam நல்லா வேகணும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதோட சேர்க்கறதுக்காக ஒரு கால் டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே வந்து ஒரு ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன்லேருந்து ஒன்றரை டீஸ்பூன் வரைக்கும் நாட்டு சர்க்கரை இல்லைனா வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவு மல்லித்தூள் சேர்த்து இந்த மசாலா எல்லாமே லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மற்றபடி இதில் நீங்கள் வெந்தய பொடி சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். வெந்தயத்தை நல்லா வறுத்துட்டு அரைச்ச பொடியாக இருந்தாலும் ஒரு கால் டீஸ்பூன் அளவு நீங்கள் சேர்த்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவு மிளகாத்தூள்ன்றது காரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்கள் கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவு கூட நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். இப்போ இது மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். திரும்பவும் திறந்து நல்லா கலரி விட்டுக்கோங்க. திரும்பவும் மூடி வச்சு ஒரு ஒரு நிமிஷத்துலேருந்து ஒன்றரை நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நல்லா அதில் நம்ம ஊற்றின எண்ணெய் எல்லாமே பிரிஞ்சு நல்லா தனியாக வரணும். அது வரைக்கும் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு குக் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் ஒரு ஏர்டைட் பாக்ஸில் எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா ஒன் வீக் வரைக்கும் கூட கெடாமல் இருக்கும். இட்லி, தோசை, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சாதத்துக்கும் நல்ல காம்பினேஷனாக இருக்கும். தயிர் சாதம், வெரைட்டி ரைஸ் ஏதாவது பண்ணால் கூட அது கூட நீங்கள் சேர்த்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த recipe உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து ஹோம் ஃபுட் ஜோனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. நாளைக்கு இதே மாதிரி நல்ல ரெசிபியோட உங்களை வந்து மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.